நகைச்சுவை சித்திரம் ஒரு ஜப்பானிய கனவு.
இது ஊடா இல்லாட்டி காடா?
உன கண்ணாடி விழால எப்படி விளங்குது? வயசா வயசாவ போடுற கண்ணாடியும் பருவெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வீடு காடு மாதிரியா விளங்குது?
விளப்பம் இல்லாம கொலம்ப வானா சித்தி ஹிரோஷிமா. ஊடுன்னு சொன்னா ஊடு மாதிரி இருக்கணும், யாழ வில்பத்து மாதிரி காடு மாதிரி இருக்கப்படாது.
இது ஊடு இல்லாம என்ன காடா? இந்த வீட்டுக்கு என்ன குறைச்சல்? கதவு இல்லையா, ஜன்னல் இல்லையா, காமர் இல்லையா, கூரை இல்லையா, சீலிங் இல்லையா, ஃபேன் இல்லையா? இம்புட்டு திரும்ப நூட்டு போயிட்டு என்னத்து காடு காட்டுன்னு சும்மா காட்டு கத்தல் போடுறீங்க.
கத்தாம கேளுமா, இது ஊடு மாதிரி ஆயிக்கி. இந்த வீட்டுல எந்த சாமான் சரி அதாவது ஈக்க வேண்டிய இடத்துல ஈக்கிதா அச்சாறு மாதிரி ஈக்கி. இந்த வீட்டுக்கு ஹிரோஷிமா மன்சில் உங்களோட பேரை வைக்காம அச்சாறு மன்சில் பேரை வச்சுக்கணும். நீங்களே கண்ணை திறந்து விட்ட கொஞ்சம் பாருங்க
என்னத்த பாக்குறது? எல்லாம் நல்லா தான் இருக்குது.
என்ன நல்லா இருக்குது. அங்க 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 பாருங்க, டிவிக்கு மேல என்ன ஆயிக்குது? நீங்க பல்லு விளக்குற டூத் பிரஷ் இருக்குது டிவிக்கு மேல,
ஆ, அப்ப ரிமோட் எங்க?
பாத்ரூம்ல ஷவுக்கார பொட்டிக்கு மேல இருக்குது.
அங்க வச்சிட்டேனா? நான் தேடி பெரட்டுறேன்.
குளிச்சிட்டு தலையை தொலைச்சி போட்டு டவலை பேத்து கொடியில போடாம வாசல் புட்டுவத்துல போட்டிருக்கீங்க. தோட்டத்துல இந்த பூ பூச்சிக்கு தண்ணியை ஊத்திட்டு அந்த பாலிய கொண்டாந்து ஹோல்ல செட்டிக்கிட்ட வச்சுக்கீங்க.
அங்கேயா வச்சிருக்கேன்? குசினில வச்சிட்டேன் இல்லையா நினைச்சேன்.
குஷினி இல்லையா? குஷினிய பாருங்க, தலை வாழ்த்தி சீப்ப கேஸ் குக்கர் கிட்ட வச்சுக்கீங்க. டிவியை பார்த்து கொண்டு முருங்கைக்காய் சீவி தோல் எல்லாத்தையும் பனியை போட்டிருக்கீங்க. தும்பக்கட்டை எடுத்து அந்த கூட்டம் தொடங்கி அரைவாசியில வச்சுட்டு அந்த பெட்ரூம்ல போயிட்டு சாஞ்சி கொண்டு பேப்பரை பார்த்துட்டு அந்த கட்டிலேயே அதை எல்லாத்தையும் போட்டு வந்து இப்ப தண்ணி சுட வச்சு கொண்டிருக்கீங்க.
ஏன்னா நீங்க வந்ததுல இருந்து என்றைக்கு ஏண்ட மிஸ்டேக் வெளியே சொல்லி கொண்டிருக்கீங்க? உங்களோட மிஸ்டேக் விட நானும் சொல்லவா?
ஏன்னா மிஸ்டேக்?
ஊத்த பெனியன் வெளியே போடாம ஏன்னா அந்த காமர கதவுக்கு மேல போட்டிருக்கீங்க? ஆபீஸ்ல இருந்து வந்து சப்பாத்த கலட்டி ஒன்று அண்ணன் வாசல்ல பாபிஸ் கிட்ட, மத்தது அண்ணன் ஹோல்ல செட்டிக்கு கீழே, ஒரு மேஸ் கருவாடு மாதிரி ஜன்னலுக்கு மேல காயுது, மத்தது அண்ணன் கட்லி கீழே அடியில. சேட்டை ஹெங்கர்ல கொள்வாம என்னத்துக்கு அங்க அந்த கட்டில போட்டிருக்கீங்க? நீங்களே உங்களோட சாமான ஒழுங்கா வைக்காம ஏன் சும்மா என்னைய குத்து சொல்லிக்கொண்டு வரீங்க?
வெள்ளன அந்த கத்திரியை தேடி தொண்டை தண்ணி வத்த காட்டியும் கத்தினு தெரியான்னு சொல்லி டிவி இந்த டைனிங் ஹால்ல அந்த டைனிங் டைனிங் டேபிள்ல சட்டப்பட வெட்டி போட்டு அப்படியே அங்கேயே வச்சுக்கிங்க. கத்திரி இந்த மெஷின் ஆச்சில வச்சுக்கணும் சொல்லி உங்களுக்கு விலங்கு இல்லையா?
உங்களுக்கு இன்னைக்கு என்ன பிடிச்சிருக்கு? இப்ப என்ன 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 சொல்ல சொல்றீங்க? எனக்கு ரெண்டே ரெண்டு கை தான் இருக்குது, ஆயிரம் கை இல்ல. இந்த வீட்டுல எல்லா வேலையும் செய்ய வேண்டியது நான், ஏச்சு கேட்க வேண்டியது நான். ஒரு வேலையை முடிக்க முந்தி இன்னொரு வேலை வரும், அது செய்ய போக்குல மத்தது அரவாசில நிக்கும். இந்த வீட்டுல மட்டுமில்ல, எல்லா வீட்லயும் இதே கிசை தான். ஊடுண்டு செல்லி சென்னா இப்படித்தான், அங்கேக்கு வேண்டியது இங்கேக்கும், இங்கேக்கு வேண்டியது அங்கேக்கும்.
ஜப்பான்ல அப்படி இல்ல.
ஏன்னா
ஜப்பான்ல இப்படி ஈக்காதுன்னு சொன்னேன்.
ஜப்பானா? ஜப்பானா?
ஓ,
நீங்க இப்ப ஜப்பானுக்கு போனீங்க? பிளேன்ல போக பயம், கப்பல்ல போக பயம் சொல்லிட்டு மணாலியா ஜப்பானுக்கு போனீங்க. தெரியாம தான் கேக்கேன், ஹயாத்துக்கு ஒரு பிளேன்ல சரி கப்பல்ல சரி ஏரியாவை பாத்துக்கீங்களா? ஜப்பானை பத்தி சொல்றீங்க. ஜப்பான் ஈஸ்மன் கலரா பிளாக் அண்ட் ஒயிட்டான்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா?
ஜப்பான்ல எப்படின்னு சொல்லி பெய்த்து பார்த்துட்டு வந்து சொல்லி ரயில்வேல பெய்த்து பார்த்துட்டு வந்து சென்னவங்க சென்னதை நான் சொல்றேன்.
நல்லதுண்டா கேட்டுக்கோங்க, கெட்டதுண்டா விட்டுருங்க. நல்லதுண்டா கேட்டுக்கோங்க, கெட்டதுண்டா விட்டுருங்க.
சரி சொல்லுங்களே.
ஆ அப்படி கேளுங்க. ரெண்டாம் உலக மகா யுத்தத்துல பொம்ஸ் எல்லாம் போட்டு அழிஞ்ச புறவும் மத்த நாடுகள் எல்லாம் பார்த்து புதுமை படுற மாதிரி ஜப்பான் மிச்சம் சுருக்கா முன்னேற்றம் ஆகுறதுக்கு அவங்கள அஞ்சு எஸ் பஞ்ச விதி கொள்கையும் ஒரு காரணம் இப்ப சொல்றாங்க.
என்ன பஞ்சவாதி கொள்கையா? ஜப்பான்லயும் பஞ்சமா?
பஞ்சம் இல்ல சித்தி ஹிரோஷிமா, பஞ்சம் இல்ல, பஞ்ச விதின்னு சொன்னன். பஞ்சன்னு சொன்னா அஞ்சு, பஞ்சன்னு சொன்னா அஞ்சு, பஞ்சவர்ண கிளின்னா அஞ்சு கலர் கிளி.
ஓ இனி ஜப்பான்ல பஞ்சவர்ண கிளிய பிடிச்சி என்ன செய்யறாங்க?
கூட்டுல அடைச்சி பழுத்த பேருக்கா கொடுப்பாங்க.
ஆ
பஞ்சவர்ண கிளி விடுங்க. பஞ்ச விதி, பஞ்ச விதிண்டா அந்த ஃபைவ் எஸ் முறை, ஃபைவ் எஸ் கன்செப்ட். அப்படி அப்ப அஞ்சு எஸ்,
அஞ்சசா? ஜப்பான்ல ஜிசில அஞ்சஸ் எடுத்தா பாஸா? இங்க குறைஞ்சது ஆறு பாடம் சரி பாஸ் ஆகணும் இல்லையா? அஞ்சஸ் வச்சுக்கொண்டு என்ன செய்யற? ஜப் எடுக்க அஞ்சு சி சரி இருக்கணும் இல்லையா?
அஞ்சு எஸ்ண்டா சோதனையில வர ரிசல்ட் இல்ல சித்தி ஹிரோஷிமா. எங்கிட்ட இந்த ஆபீஸ்ல வந்து எங்கிட்ட வேலை மானத்து மேல கூட்டுறதுக்கு மிச்சம் மிச்சம் படிச்சவங்க எல்லாம் வந்து அந்த அந்த ஃபைவ் எஸ் முறையை பத்தி சொல்லி தந்துட்டு போய்த்திருக்காங்க. ஜப்பான்ல ஃபைவ் எஸ்ண்டா செய்ரி, செய்தோன், செய்சோ, செய்கெட்சோ, சிட்சுகே.
என்ன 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 சொன்னீங்க?
செய்ரி, செய்தோன், செய்சோ, செய்கெட்சோ, சிட்சுகே.
அது என்னது ஜப்பான்ல செய்யற மோட்டார் சைக்கிள் வல்ட்ட பேர் வலா?
இல்லப்பா, ஜப்பான்காரங்க முன்னேற அவங்க வீட்டுல, ஸ்கூல்ல, ஆபீஸ்ல, ஃபேக்டரியில எல்லா இடத்துலயும் இந்த இந்த ஃபைவ் எஸ் முறை தான் காரணம் என்று செல்லுறாங்க.
கொதுரு தாலியா ஈக்குது. அவங்களுக்கு முன்னேறலும் மட்டும் சொல்லிட்டுன்னா நாங்களும் அந்த முறையில ட்ரை பண்ணி முன்னேறலும் இல்லையா?
ஐ சுட்டித்தான் இப்ப எல்லா இடத்துலயும் மிச்சல் மாச்சல் பட்டு எல்லாருக்கும் அந்த ஃபைவ் எஸ் முறையை சொல்லி கொடுத்து கொண்டிருக்காங்க. எங்கட நாட்டிலையும் எல்லாரும் ஃபைவ் எஸ் முறையில நடந்து கொண்டா மாச்சல் குறையும், நேரம் மிஞ்சும், மிச்சமா வேலை செய்யலும், வேலை கிளீனா நடக்கும்.
நிஜமா மாச்சல் குறையும், நேரம் மிஞ்சும், வேலை வேலை கிளீனா நடக்குமாண்டா? எனக்கும் அதை சொல்லித்தாங்களே, நானும் ஜப்பான் முறையில வீட்டுல இருந்து வேலை செஞ்சு பாக்குறேன்.
நீங்க மட்டும் இல்ல, அல்ல சொல்லிக்கிறவங்களுக்கு இதை பத்தி நீங்க சொல்லி கொடுக்கணும் சித்தி ஹிரோஷிமா. ஜப்பான்காரங்க மாதிரி எல்லாரும் முன்னேறினா எங்க நாட்டுக்கு தானே பெருமை. ஊடு திருந்தினா தானாவே நாடு திருந்திருமே. நான் சொல்றீங்க,
நான் என்னாத்த சொல்றது, நீங்க தான் சொல்லணும். ஜப்பான் முறைப்படி என்னென்ன செய்யணும் விளப்பமா சொல்லுங்களே.
நான் எனக்கு சொல்லி தந்தா நான் சொல்ல ஃபைவ் இயர்ஸ்ல முதல் எஸ், முதல் எஸ் வந்து செய்ரி. செய்ரின்னு சொன்னா இந்த ஜப்பான் பாஷையில தேர்வல்லாதது என்னன்னு சொல்லி பார்த்து அதோட வீசி போடுறது.
வீசி போடுறா? சல்லு கொடுத்து வாங்கின சாமான் வீசினா நஷ்டம் இல்லையா?
சல்லி கொடுத்து வாங்கின பஸ் டிக்கெட்டை பயணம் பேத்து முடிஞ்சு வீசினா நஷ்டமா? சித்தி ஹிரோஷிமா, ஒவ்வொரு வீட்லயும் பழசா போனது போல உடஞ்சத, பாவிக்க இல்லாத, புரோசனம் இல்லாத பத்திரப்படுத்துல வீட்டுல இடம் நெருக்கடி, வீடுதான் காடாகும், வெக்க இடம் போதான் போகும், பார்க்கவும் ஒரு கோலமாயிக்கும். ஐ சுட்டி எங்களுக்கு தேர்வு இல்லாத விக்கேலும் செல்லாம் வித்துரோணும், இல்லாட்டி அது தேர்வுப்படுறதாலும் சரி கொடுத்துருவோம், தாருக்குமே புரோசனம் இல்லாட்டி குப்பையில சரி போட்டுருவோம். அதுதான் ஜப்பான் சிஸ்டம்.
எது தேழுவ எது தேழுவ இல்லைன்னு எப்படி நாங்க முடிவெடுக்கிறேன்?
அதுக்கு தானே ஆளா மூளையே கொடுத்தீங்க. தேலுவே இல்லாதுன்னு சொன்னா அதை வச்சுக்கொள்ளவே தேலுவில்லை, ஊத்தையில போட்டுருவணும். இப்ப இந்த தேலுவ படாட்டியும், இப்ப தேலுவ படாட்டி இந்த புறவு தேலுவ படக்கூடியன்னு சொன்னா வீட்டை வீட்டுல அதுக்கு ஒரு ஒரு இடத்தை இல்லாட்டி ஒரு ரூம் ஒதுக்கி அதுல அந்த சாமான் எல்லாத்தையும் வச்சிடணும்.
ம்,
டெய்லி தேவைப்படுறதை மட்டும் உடனே எடுக்கக்கூடியதா கிட்டவே வச்சுக்கொள்ளணும். இல்லையா?
அதுண்டா நல்ல விஷயம்தான். இந்த பர்ஸ், ஹேண்ட்பேக், திறப்பு கோர்வை, டைரி மாதிரி சாமான் எல்லாம் உடனே எடுக்க வேண்டிய லாச்சில சரி கபடில சரி வச்சா லேசிதான்.
லாச்சி கபடினாலும் அதுலேயும் தேவையில்லாத சாமான் நிறைய ஈக்கும். பழைய ரிசீட்டுகள், ஸ்வீப் டிக்கெட்டுகள், சாமான் வாங்கின பில்லுகள், பொரோசனம் இல்லாத காகிதம் எல்லாமே ஈக்கும். அது எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டா துப்புரவா நீட்டா ஈக்கும் லாச்சி கபட் எல்லாம்.
ஜப்பான்காரண்ட மூளையே மூளை.
<laughs>
சரி, தேவையானதை மட்டும் வச்சுக்கொண்டோம். பரவ பரவ ஜப்பான்ல என்ன செய்வாங்க?
முதலாவது எஸ் வந்து நான் செய்றீன்னு சொன்ன செய்ரி. ரெண்டாவது எஸ் சைதான்.
சைத்தானா?
சைத்தான் இல்லப்பா, சைதான். சைதான் சைத்தான் என்று ஜப்பான்ல சொன்னா எல்லாத்தையும் அதை வாக்கா அந்த ஒழுங்குபடுத்தி வைக்கியது.
அப்படின்னா
அப்படின்னு சொன்னா அந்த அந்தந்த சாமான அந்தந்த இடத்துல வைக்கியது. தேவையான சாமான வீணா தேடி டைமை வேஸ்ட் பண்ணாம உடனே எடுக்கக்கூடியதா விளங்குற மாதிரி கணக்கு பண்ண மாதிரி அதை வைக்கணும். மேசையோட புட்டு மீக்கணும். மேசலாச்சில பேனை, பென்சில், ரேசர், அல்பனத்தி, எழுதுற காகிதம், எம்லோ, பஞ்சர், ஸ்டெப்லர் அந்த மாதிரி அதெல்லாம் அங்க வைக்கணும். அதே மாதிரி குஷினில சீனி, மா, கோபி, தேலை, உப்பு, குரக்கா, கருஞ்சீரம், பெருஞ்சீரம் எல்லாம் அந்தந்த மாதிரி டின்ல சரி இந்த போத்தல சரி போட்டு மேல அந்த சீனி, கோபி, தேலைன்னு லேபிளே முட்டி வச்சா உடனே எடுக்கலும் நம்ம தடமாறி கொண்டிருக்க தேவையில்லை, டைமும் வேஸ்ட் ஆகாது. அது மாதிரி சுத்தி எல்லாம் அண்டுவ, ஆணி, ஸ்க்ரூ டிரைவர், வால் எல்லாம் ஒரு இடத்துல, புஸ்தகம், பேப்பர், மேகசின் எல்லாம் அதுக்கு பொருத்தமான ஒரு இடத்துல, ராக்கையில, கபட்ல இல்லாட்டி அப்படி அப்படியே வச்சு கொண்டு இருக்கணும். மாதிரி தான்.
விளங்குது விளங்குது விளங்குது. அந்த கியூடெக்ஸ், லிப்டிக்ஸ், அந்த பவுடர், சென் கிரீம் எல்லாம் ஒரு இடத்துல
ஆ உங்களுக்கு விளங்கிட்டதுன்னு எனக்கு விளங்கிட்டது. ஜப்பான் சிஸ்டர் புடிச்சு கொண்டீங்க போலிக்கு. நீங்க இந்த சிட்டி ஹீரோசிமா
பொடிபட்டு கொண்டு வருது. ரெண்டு தானே சொன்னீங்க, என்ன அடுத்த சீசோவா?
சைசோ சீசோவும் இல்ல பூசோவும் இல்ல, சைசோ. சைசோண்டா எல்லா சாமான்களையும் துப்புரவாவும் ஒழுங்காவும் வச்சுக்கொள்றது. அப்ப பார்க்க பசந்தாய்க்கும் மனசுக்கும் ஒரு ராகத்து, ஹெல்த்துக்கும் நல்ல வசதியாமிக்கு மூத்த தூசி கொட்டுற இந்த செலந்தி வலை ஒன்றுமில்லாம இந்த கதவு, ஜன்னல், காமல், சீலிங், மூளை முடுக்கு எல்லாத்தையும் நல்லா கூட்டி பெருக்கி தொடச்சி வச்சுக்கொள்றது சைசோ. மூணாவது எஸ்
சரி, அப்ப நாலாவது சென்னை
செய்கெட்சு.
செய்யணும்பா?
செய்நம்பில்ல செய்கெட்சு. செய்கெட்சுன்னு சொன்னா தேலுவல்லாததை வீசிட்டு தேலுவையானது அந்தந்த இடத்துல வச்சு அதை எல்லாத்தையும் துப்புரவா ஒழுங்கா வச்ச பொறவு அந்த குவாலிட்டியை அப்படியே மெயின்டைன் பண்றது. இன்னும் விலை பாசலன்னா ஒரு நாள் இந்த ஒரு கிழமை இப்படி ஊட்ட பசங்காக்கி போட்டு அதோடு விட்டுறாம எந்த நாளும் அதை அப்படியே ஈக்கியமாய் தொடர்ந்து வச்சு கொள்றது அதுதான் அந்த நான் சொன்னேன் செய்கெட்சு. விளங்கிச்சா? இப்ப
சரி, நாலு சொல்லிட்டீங்க, அஞ்சாவது சென்னை.
அஞ்சாவது சென்றா சிட்சுகே. சிட்சுகேன்னு சொல்லி சொன்னா வீட்டுல சரி ஆபீஸ்ல சரி இப்ப நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சரியா ஒழுங்கா வச்சு எல்லாருக்கும் எல்லா வேலையும் லேசா செய்யற மாதிரி வசதி செஞ்சு வீட்டுல ஈக்கியவங்களையும் ஆபீஸ்ல ஈக்கியவங்களையும் எல்லாரையும் அதே மாதிரி எப்பயும் துப்புரவா நீட்டா கெட்டிக்காரத்தனமா அவங்க அவங்களோட அந்த வேலையை செய்ய தூண்டுறது. அதுக்கு வழிகாட்டுறாள் தான் அதுக்கு தான் சொல்ல சிட்சுகே.
ஊடோ ஆபீஸோ எப்பயும் இப்படி வேலை செய்ய வாக்கான இடமா இருந்தா தாருண்டாலும் அலுப்பு சலிப்பு இல்லாம அவங்க அவங்கள வலாயில கழுவாம அவனை இவனை வெட்டி வெட்டி இந்த முன்னேற பிளான் போடாம அவங்க அவங்கள இந்த பாட்டுக்கு கொடுத்த வேலை வேலை மிச்சம் மிச்சமா செய்வாங்க. இந்த அந்த அந்த இடத்துல இருந்து கொண்டு ஜப்பான், சிங்கப்பூர், மலேசியாண்டு முன்னேற நாடுகள்ல அவங்க வேலை செய்யற இந்த அஞ்சு எஸ் முறை இப்ப எங்கட நாட்டிலையும் சொல்லி கொடுத்து கொண்டு வராங்க. எங்களோட ஆபீஸ்ல எனக்கு சொல்லி தந்தது இப்ப நான் உங்களை உங்கள்ட்ட சொல்லி சரியா பொன்னாட்டின்னு சொல்லி எல்லாம் சொல்லி தந்தீங்க உங்களுக்கு.
சரி,
இனி நீங்க உங்களோட வேலை மானத்தை இந்த வீட்டுல காட்டுங்க. அல்ல செல்ல உங்களோட கூட்டாளிமா இருக்கும் இந்த ஜப்பான் ஃபைவ் எஸ் சிஸ்டத்தை சொல்லி கொடுங்க. எல்லாரும் நல்லா ஆயிக்கட்டும்.
நீங்க சொல்லி தந்த ஒவ்வொன்றும் என் மூளையில நல்லா பட்டுச்சு.
விளங்கிச்சு.
நாளைக்கு நீங்க ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வரக்கொல நான் அந்த ஜப்பான்கார அஞ்சு எஸ் முறையில இந்த ஏரியாவே ஒரு கலக்க கலக்கிட்டு வரேன். சித்தி ஹிரோசிமாட வேலைமானது நாளைக்கு பாருங்களேன், எல்லா வீட்லயும் ஜப்பான் அஞ்சு எஸ் புகுந்துடும் பாருங்களேன். நீங்க
பார்த்துருவோம். சித்தி ஹிரோஷிமா, சித்தி ஹிரோஷிமா, அல்ல செல்ல பேத்தி என்ன கினி கினி கொடுத்தீங்க?
கிணிக்கடியா ஜப்பான் அஞ்சு எஸ் முறைய பத்தி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன்.
என்ன சொல்லி கொடுத்தீங்க?
ஒவ்வொரு வீட்லயும் பழச்சா போனது இல்ல, உடஞ்சது இல்ல, பாவி கேளாத இல்ல, இந்த புரோசனம் இல்லாத எல்லாத்தையும் வச்சுக்கொள்ள வேணாம், வெளியே தூக்கி வீச சொன்னேன்.
பாத்ரூம்ல பலி புழுந்து கால் உடைஞ்சி மாச கணக்கா ஒருத்தருக்கும் புரோசனம் இல்லாம பூரு கட்டில படுத்து கொண்டிருக்க மாமி ஊசேத்தியா பீபிய கட்டலோட தூக்கி வெளியே போட்டுட்டான் அந்த மர்ம நம்ரூதியா பேகம். மாப்பிள்ள மம்ம கக்குவான் கேட்டதுக்கு ஜப்பான் அஞ்சு சிஸ்டத்துல உடஞ்சது பழசானது புரோசனம் இல்லாதது வீட்டுல படாதுன்னு சொல்லி அவங்க சித்தி ஹிரோஷிமா சொல்லி தந்திருக்கியா. ஐ சுட்டி மாமியை மட்டுமில்ல சாய புட்டுவத்துல சாஞ்சி கொண்டு வெத்தில திண்டு திண்டு படிக்கிறதுல துப்பி துப்பி ஊட்ட குளமாக்குற மாமாவை ஒரு நாள் வெளியே போடணும்னு சொல்லி என்னவாம். அவன் என்னோட ஒரு பாவி ஆபீஸுக்கே டெலிஃபோன் பண்ணி ஏசிட்டான். நான் மனுஷர் மனுஷமார் எல்லாம் பழசானா வெளியே போட சொன்னா ஜப்பான்கார அஞ்சு சிஸ்டத்துல பழசானது வீச என்ன வயசானது வீச என்னன்னா மூத்த மனுஷர் வயசானது சொல்லி தூக்கி வீச ஜப்பான்ல வயசானவங்களுக்கு அரசாங்கமே எவ்வளவு வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்தீங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியா. நீங்க சொன்ன மாதிரி எல்லார்கிட்டயும் ஜப்பான்கார அஞ்சு எஸ் முறையிட்டு நன்மைகளை சொல்லி கொடுத்தேன்.
லாச்சி கபடி எல்லாத்தையும் கிளீன் பண்ண சொல்லி அந்த வருஷ பூஷணம் இந்த மம்ம பஸ்தான் வீட்டுல பத்தி சொன்னீங்களா நீங்க?
நீங்க தானே சொன்னீங்க ஹேண்ட் பேக், சூட் கேஸ், அல்மாரி, ராக்கு எல்லாத்துலயும் மிக்க தேவைப்படாத சாமான் உழைச்சு கொள்ளப்படாதுன்னு அந்த ஜப்பான் அஞ்சு எஸ் சிஸ்டத்துல அப்படி எல்லாம் இருக்குன்னு சொன்னீங்க தானே நீங்க?
அந்த மம்ம பஸ்தான் பொண்ணாட்டி சித்தி லூசியா மாப்பிள்ளைய பழைய சூட்கேஸ கிண்டி கிளற போக்கல. அவர் ஸ்கூல்ல படிச்ச காலத்துல தாரோ குட்டி அவர் கெழுவின காகிதம் ஒரு கட்டு அம்புட்டு அவர் அந்த சூட் கேஸோடையே பிறந்த வீட்டுக்கு போக சொல்லி வெளியே அனுப்பிட்டாவாம். அவர் அந்த பஸ் ஹோட்டல வச்சு என்னைய கண்டு பெரிய சண்டை, உங்களோட பொண்ணாட்டி ஜப்பான் சிஸ்டம் சொல்லி கொடுத்து நான் பிறந்த வீட்டுக்கு வா போயிடுச்சுன்னு சொல்லி பெரிய சண்டை, பெரிய பலாஜாரிச்சு.
நான் அளவுக்கு சொன்னா எல்லாம் பொல்லாப்பா போகுது. நீங்க அவங்க இவங்கட ஊட்ட பார்க்க வேணாம், எங்க ரூட்ட பாருங்க. இப்ப எங்க ரோடு யாழ விழுப்பத்துக்கு ஆடு மாதிரி இருக்குதா, இந்த ஜப்பான்கார ரோடு மாதிரி இருக்குதா?
ஜப்பான்காரனே வந்தாலும் நேத்து பார்த்த ஊடா இதுன்னு சரி சப்ப மூக்குல வரல வைக்கியமாய் நீட்டா கிளீனா எல்லாத்தையும் தலைகீழா மாத்திட்டீங்க சித்தி ஹிரோஷிமா. இதுக்கு தான் சொல்றது, எங்கட பொண்டுகளுக்கு நினைச்சா செய்யலாத ஒன்றுமில்லை. இப்படி ஒவ்வொரு வீடும் மாறிட்டா எல்லாருக்கும் நல்ல காலம் தான் சித்தி ஹிரோஷிமா. சித்தி சித்தி ஹிரோஷிமா, அந்த அலுமாரிக்கு இந்த அடித்தட்டுல இந்த அந்த பேப்பர் எல்லாம் எங்க வச்சீங்க?
பழைய பேப்பரா? அதெல்லாம் ஈக்கி சுட்டி அல்மாரிக்குள்ள கரப்பத்தான் குடும்பம் குடும்பமா இருந்துச்சு. அப்படியே கொண்டு போயிட்டு பேப்பர் எல்லாத்தையும் குப்பையில போட்டு மண்ணெண்ணெய் ஊத்தி நெருப்பு வச்சுட்டேன்.
போச்சு போச்சு போச்சு. பேர்ஸ்ல சல்லி வச்சா லாச்சில சல்லி வச்சா நீங்க எனக்கிட்ட கேட்காம ஒளிச்சு எடுப்பீங்கன்னு தெரிஞ்சு அந்த பேப்பர் கட்டுக்குள்ள தான் என்ன கையில மிஞ்சிற கரன்சி நோட்டு எல்லாத்தையும் உங்களோட கண்ணில் படாம ஒளிச்சு வச்சிருந்தேன். அது எல்லாத்தையும் நீங்க பதைச்சு போட்டீங்களா?
எனக்கு தெரியுமா பழைய பேப்பருக்குள்ள நீங்க சல்லி ஒளிச்சு வச்சிருப்பீங்கன்னு. ஜப்பான்ல மனுஷன் சல்லியோ இந்த பர்ஸ்லயோ பேங்க்லயோ போடாம பழைய பேப்பர் கட்டுக்குள்ள மறைச்சு வச்சிருப்பாங்கன்னு எனக்கு ஏன் நீங்க சொல்லல?
இனி என்னத்தை சொல்லி என்ன புரோஷனம்? ஜப்பான்காரனா வந்து பத்தின சல்லியை திருப்பி தர போறான். போனது போனதுதான், எல்லாமே என்ன தலை நசீபு.
ஒரு ஜப்பானிய கனவு நகைச்சுவை சித்திரம் கேட்டீர்கள். பங்கு பற்றியோர் மஹ்தி ஹஸன் இப்றாஹிம், சில்மியா ஹாதி ஆகியோர்.